என்னடா இது மிடில் கிளாஸ் லைஃப்? மேலேயும் போக முடியாம கீழே பிளாட்ஃபாரத்துக்கும் வர முடியாம அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு. டேய், நான் தெரியாம தான் கேக்குறேன், நம்ம என்னைக்காவது ஒரு நாள் பிடிச்ச சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுருக்கோமா? இல்ல. ஆசைப்பட்ட Dress வாங்கி போட முடிஞ்சிருச்சா? இல்ல. எல்லாத்துக்கும் பட்ஜெட் போட்டு போட்டே வாழ்க்கை முடிஞ்சு போயிடும்.
எனக்கு இப்ப எப்படி இருக்கு தெரியுமா? ஒரே செகண்ட் இங்க இருந்து கீழே குதிச்சிட்டேன்னா சிம்பிளா எல்லாம் முடிஞ்சிடும்னு தோணுது. நான் யாருக்கும் தேவையில்ல. ஏன் எல்லாரும் என்ன பார்த்து ஓடுறீங்க?
படிச்சா பெரிய ஆபீசர் ஆகலாம், கலெக்டர் ஆகலாம். ஏன் போய் சொல்லி வாங்குறீங்க? என்ன மாதிரி லட்சம் பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னா இன்னும் 10 லட்சம் பேர் நம்பிக்கையோட படிச்சிட்டு இருக்கான். அவங்க யாரும் ஏமாத்தாதீங்க. முதல்ல ஸ்கூலை காலேஜ் இழுத்து மூடுங்க. இல்லைன்னா படிக்கும் போதே சொல்லுங்க, படிச்சா வேலை கிடைக்காது, அறிவு மட்டும் தான் வளரும்.
சின்ன வயசுல நம்ம வீட்டை விட்டு வெளியே வரும்போது அடுத்தவளுக்கு சாப்பாடு கிடையாது, தூங்குறதுக்கு ஒரு நிழல் கிடையாது, போட்டிருந்த துணியை விட்டா மாத்து துணி கிடையாது. இந்த உலகத்துல நமக்கு சொந்தம் சொல்லிக்க ஒரு உயிர் கிடையாது. ஆனா இன்னைக்கு நாம எதுலடா குறைஞ்சு போயிட்டோம்? பசின்னு வந்தா 10 பேருக்கு நம்மளால சாப்பாடு போட முடியும்டா. வாசத்தை அள்ளி கொட்டுற அப்பா இருக்காரு, தங்கச்சி ஃபரிதா இருக்கா, தம்பி அன்வர் இருக்கா, தாய் மாதிரி உழைச்ச கொட்ட லட்சுமி இருக்கு. நமக்கு வேற என்னடா வேணும்?